சங்கீதம் இருபத்தி இரண்டு வசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர் என் தேவனே நான் பகலிலே கூப்பிடுகிறேன் உத்தரவு கொடீர் இரவிலே கூப்பிடுகிறேன் எனக்கு அமைதலில்லை இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரே பரிசுத்தர் எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் நம்பி வெட்கப்பட்டு உம்மை போகாதிருந்தார்கள் நானோ ஒரு புழு மனுஷனல்ல மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும் இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள் நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர் என் தாயின் முளை நான் உங்கியில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினேன் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறேன் என்னை விட்டு தூரமாகாதேயும் ஆபத்தை கிட்டியிருக்கிறது சகாயரும் இல்லை அநேகம் காளைகள் என்னைச் சூழ்ந்திருக்கிறது பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது பீரி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள் தண்ணீரை போல ஊற்றுண்டேன் என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது என் நாவு மேல்வாயோடே ஓட்டிக் கொண்டது என்னை மரணத்தூளிலே போடுகிறேன் நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது என் கைகளையும் என் கால்களையும் குத்தினார்கள் என் எல்லாம் நான் எண்ணலாம் அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கேற்று என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு தூரமாகாதேயும் என் பலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரத்து கொள்ளும் என் ஆத்மாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதே நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியம் என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து இரட்சியும் நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் போது எனக்கு செவி கொடுத்திருளினேர் உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள் யா கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள் இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாயெண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டரளினார் மகாசபையிலே நான் உம்மை துதிப்பேன் அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன் சாந்த சாந்தகுணமுள்ளவர்கள் புசித்து திருப்தியடைவார்கள் கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும் பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும் ஜாதிகளுடைய சந்ததிகளெல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும் ராஜ்யம் கர்த்தருடையது அவர் ஜாதிகளே ஆளுகிறவர் பூமியின் செல்வவான்கள் யாவரும் புசித்து பணிந்து கொள்வார்கள் புழுதியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள் ஒருவனும் தன் ஆத்மா அழியாதபடி காக்கக் கூடாதே, ஒரு சந்ததி அவரைச் சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி படம் அவர்கள் வந்து அவரே இவைகளைச் செய்தார் என்று பிறக்கப் போகிறவர்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள் சங்கீதம் இருபத்தி இரண்டு வசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை